வணக்கம் மக்களே. இப்போ சென்னையில் எங்கள் ஒரு டான் பாஸ்கோ யூத் சென்டர் இருக்கு. அங்கே வந்து எங்களுக்கு பொங்கல் திருவிழா வச்சிருக்காங்க. இப்போ நானும் என் நண்பரும் வந்து அந்த பொங்கல் திருவிழாவில் கலந்துக்காக இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்கிறோம்.
வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி ஒரு வித்தியாசமான வீடியோ தான் பார்க்க போகிறோம். பிங்க் ஷர்ட் போட்டுட்ருக்கிறவர் என்னோடய அண்ணன். இங்கே வந்து சென்னையில் நாங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் டான் பாஸ்கோ கேத்லிக் சென்டர் ஒன்று இருக்குது. அதில் வந்து பொங்கல்னால் யார் வந்து பெஸ்ட்டு பொங்கல் செய்கிறாங்கன்னு ஒரு போட்டி ஒன்று வச்சாங்க. அதுதான் இப்போ செஞ்சிட்ருக்குறாங்க, ஒன்லி ஃபார் ஜென்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஃபாதர் தான் முதல்ல அடுப்பு பற்ற வச்சு ஆரம்பிச்சுட்டு போகிறாரு. இப்போ இவங்க எப்படி பொங்கல் செஞ்சு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட் ஃபார் ஃபன், நீங்கள் சீரியஸாக எடுத்துக்கக்கூடாது. பார்க்கலாம் இந்த வீடியோ வந்து எப்படி வருதுன்னு. வருஷ வருஷம் பொங்கல் நேரத்தில் இந்த போட்டி வைப்பாங்க. யாருக்கெல்லாம் பொங்கல் செய்ய திறமை இருக்குதோ அவங்க வின் பண்ணலாம். இங்கே பாருங்கள், கிரவுண்ட் ஃபுல்லாக கரும்பெல்லாம் நட்டு வச்சு ரொம்ப அழகாக டெக்கரேட் பண்ணியிருக்கிறாங்க. இங்கே வந்து எல்லாரும் வருவாங்க இந்த கிரவுண்டுக்கு விளையாடுறதுக்கு. அவ்வளோ பேரும் சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப சின்ன காலத்துலேருந்து ஒன்றா இந்த கிரவுண்டில் ஃபுட்பால் விளையாடினவங்க. இப்போ எல்லாம் ஒன்றா சேர்ந்து சமைக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா என்ஜாய் பண்ணி குக் பண்ணுறாங்க. எப்படி இருக்குதுன்னு நீங்களும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு பொங்கல் செய்கிறாங்க, பார்க்கலாம். பொங்கல் ரொம்ப நல்லா வரும்னு நினைக்கிறேன், பார்க்கும் போதே தெரியுது. கிராமத்தில் லேடிஸ்லாம் கத்துவாங்கள்ல பொங்கும் போது, அது மாதிரி அவங்க ட்ரை பண்ணியிருக்கிறாங்க. பரவாயில்ல. இந்த பெரிய சட்டியில் சமைக்கிறது வந்து உண்மையாகவே ஒரு குக் தான். அது வந்து எல்லாருக்கும் கொடுக்கறதுக்கு சமைச்சிட்ருக்குறாங்க. இவங்க செய்கிறது வந்து இந்த பானையில் செய்கிற பொங்கல். இந்த சிகா வந்து உண்மையாகவே ரொம்ப நல்ல விஷயம். எல்லா பசங்களும் இங்கே வந்து ஒன்றா கூடி விளையாடுவாங்க. இதில் நிறைய யூஸ்ஃபுல்லான விஷயங்கள் எல்லாம் ஃபாதருங்க பசங்களுக்கு சின்ன காலத்துலேருந்து நிறைய சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஃபுட்பால் விளையாடுவாங்க, அது மூலயமா எவ்வளோ பேருக்கு வேலை கிடச்சிருக்குது. நிறைய இன்ஸ்டியூட் இருக்குது, இதில் காலேஜ் இருக்குது, பிரிண்டிங் ப்ரெஸ் இருக்குது, எல்லாமே இந்த சிகாக்குள்ளே இருக்குது. இப்போ எல்லாம் பாருங்கள், செஞ்சு முடிக்கிறாங்க பொங்கலை.
கொஞ்சம் ப்ரௌன்.
அவ்வளோதான் மக்களே, கஷ்டப்பட்டு எல்லாம் பொங்கல் எப்படியோ ரெடி ஆயிடுச்சு. பானைக்கு பாருங்கள், பூவெல்லாம் சுற்றி ரொம்ப அழகாக வச்சுருக்குறாங்க. டேஸ்ட் பண்ணி பார்த்தா தெரியும் எப்படி இருக்குது பொங்கல்னு. இங்கே வந்து எம்மதமும் சம்மதம் தான். பொங்கல் வந்து தமிழர் பண்டிகை தான். ஆனாலும் இந்த தேங்காவை உடைச்சி கற்பூரம் கொளுத்துறதெல்லாம் ஃபாதருங்க எவ்வளோ ஃப்ரீடம் கொடுத்துருந்தா இதெல்லாம் இங்கே செய்யலாம். அவ்வளோ நல்ல இடம் இது. சந்தோஷமாக எல்லாரும் பொங்கல் கொண்டாடி முடிச்சிட்டாங்க. இனிமேல் யார் வின் பண்ணான்னு அப்புறமா ரிசல்ட் சொல்லுவாங்க. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி நாள் ரொம்ப சந்தோஷமாக முடிஞ்சுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. உரி அடிக்கிற விளையாட்டோட இந்த கேம் முடிஞ்சுது மக்களே.